புதிதாக வந்தபடியால் வடமாகாணத்தை முதன் முதலாக வந்து கண்டு இங்கிருக்கும் ஜைகா நிறுவனத்தினுடைய செயல்பாட்டு திட்டங்களை பற்றி அறிந்து கொண்டு போவதற்கு வந்திருந்தார். அதே நேரத்தில் எங்களோடு எங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் அறிந்து கொள்வதற்காக வந்திருந்தார். கிளிநொச்சியிலே தாங்கள் இந்த நெல் சந்தைப்படுத்துவ இந்த நெல்லை களஞ்சியப்படுத்துவது சம்பந்தமான ஒரு கட்டிடம் கட்டுவதாக குறிப்பிட்டிருந்தார். ஆகவே நான் அதனை ஒரு முக்கியமாக எடுத்து அவருக்கு ஒன்றை கூறினேன். எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த நாடு தன்னுடைய தனது உணவு சம்பந்தமாக தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற கருத்தில் இருக்கின்றார் என்றும், அதே கருத்து தான் எங்களுக்கு வடமாகாணத்தில் இருக்கின்றது என்றும், எங்களுடைய வடமாகாணத்தை உணவு பொறுத்தவரையிலே தன்னிறைவு பெற எல்லா உதவிகளும் செய்ய வேண்டும் என்றும், இதற்கு தடையாக இருப்பது இந்த களஞ்சியப்படுத்தலும் சந்தைப்படுத்தலும். நாங்கள் இவற்றை எடுத்து நல்லதொரு அறுவடை கிடைத்ததன் பின்னர் எங்கே எங்களுடைய நெற்களை நெத்தானியங்களை களஞ்சியப்படுத்துவது என்பது முதலாவது கேள்வி. அதன் பின்னர் உரிய காலத்திலே அதை சந்தைப்படுத்துவது, இது சம்பந்தமாக செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர்கள் அதனை பரிசீலிப்பதாக கூறினார். இது சம்பந்தமாக வேறு பல எங்களுக்கு இருக்கும் தேவைகளை பற்றி அறி அறிய கோரினார். இது வந்து வடமாகாணம் வந்து விவசாயம் சம்பந்தமாகவும் மீன்பிடி சம்பந்தமாகவும் அந்த அது அந்த அதனை ஒட்டித்தான் எங்களுடைய கலாச்சாரமும் எங்களுடைய பொருளாதார விருத்தியும் இருப்பதாக காட்டி, அதற்கேற்ற முறையிலே நாங்கள் எங்களுடைய செயல் திட்டங்களை அமைக்க வேண்டும் என்று கூறினேன். அவர் அதற்கும் தாங்கள் எங்களுடைய விவசாய பல்கலைக்கழகத்திலே விவசாய பீடம் ஒன்றை அமைத்திரு அமைப்பதாகவும் அதற்கான சகல வசதிகளையும் கொடுத்து ஆராய்ச்சிகள் செய்யக்கூடிய விதத்திலும் விவசாயம் சம்பந்தமான ஆராய்ச்சிகளும் மீன்பிடி சம்பந்தமான ஆராய்ச்சிகளையும் செய்வதற்கு தாங்கள் சகல நடவடிக்கைகளும் எடுப்பதாகவும் கூறினார். எனவே தற்பொழுது ஜைகா நிறுவனத்தினால் செய்ய அவர்களால் ஏற்படுத்த அவர்களால் நடாத்தப்படும் செயற்திட்டங்கள் சம்பந்தமாக சகல விவரங்களையும் எனக்கு அனுப்புவதாக கூறினார். இது இந்த இடத்தில் தான் நான் சில விஷயங்களை அவருடன் பங்கிட்டுக் கொண்டேன். அதாவது வடமாகாணத்திலே பல வெளிநாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டு அரசாங்கங்கள் செய்யும் செயல் திட்டங்கள் சம்பந்தமான முழுமையான தரவுகள் எங்களுக்கு தரப்படுவதில்லை. நேரடியாக மத்திய மாகாணமும் அவர்களுமாக சேர்ந்து பல விதத்தில் பல நன்மைகளை செய்கின்றார்கள். அதன் பின்னர் இந்த தினத்திலே இதை திறக்கின்றோம் அதை திறக்கின்றோம் என்கின்றார்கள். அங்கு நாங்கள் போய் திறந்து விட்டு வர வேண்டியதாக இருக்கின்றது. இவற்றை எப்பேற்பட்ட செயல் திட்டங்களை செய்யும் போதும் எங்களோடு கலந்து ஆலோசித்து மக்களுக்கு தேவையானது என்னென்ன, எப்பேற்பட்ட செயல் திட்டங்கள் மக்களுக்கு உண்மையான நன்மையை புரிவன என்பது சம்பந்தமாக எங்களையும் சேர்த்து கலந்து ஆலோசிக்குமாறு குறிப்பிட்டிருந்தேன். அவர் அது மத்திய மாகாணத்துடன் நாங்கள் பேசி பேச வேண்டிய ஒரு விடயம் என்று சொன்னார். நான் சொன்னேன் அது உண்மை, ஆனால் நீங்கள் இதிலே பணத்தை தந்து உரிய சாரி நடவடிக்கைகள் எடுப்பவர்கள் நீங்கள் என்ற முறையிலே எங்களுடைய உள்ளேற்றமும் அதில் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் வைத்திருந்தால் நீங்கள் அதை பற்றி குறிப்பிடுவீர்கள் என்று நம்புகின்றேன் என்பதை அவருக்கு எடுத்துக் கூறினேன். அதிலிருந்து பலவிதமான மற்ற விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பேச வேண்டியிருந்தது. அதாவது சமாதானம், நல்லிணக்கம், பொருளாதார விருத்தி இவை சம்பந்தமாக பலதையும் பேசிக்கொண்டோம். உதாரணத்திற்கு நல்லெண்ணம் சம்பந்தமாக நான் அவருக்கு கூறியது என்னவென்றால், நல்லெண்ணத்தை வெளியில் இருந்து கொண்டு வந்து எங்களுக்கு திணிக்க முடியாது. நல்லெண்ணம் வந்து பல விதங்களிலும் அதை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு எங்களுடைய சிறைகளிலே இருக்கும் ஒரு முன்னூறு நானூறு பேரை விடுவிக்கிற விடுவிப்பதற்கு அரசாங்கம் இவ்வளவு கஷ்டப்படுகின்றது. பத்தாயிரம் பேருக்கிட்ட முன்ன முன்னரே விடுவித்த விடுவித்து எந்த விதமான பலாத்கார இந்த வன்முறைகளும் நடைபெறவில்லை. ஒன்று, ஜேவிபி இருந்த காலத்திலே அத்தனை பேருக்கும் பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டது. இதிலே த தடங்கள் இருப்பதும் தாமதமாக இருப்பதும் எங்களுக்கு பெரிய வியப்பாக இருக்கின்றது என்று நான் அவருக்கு குறிப்பிட்டேன். இப்பேற்பட்ட சின்ன சின்ன விஷயங்களிலே அவர்கள் விட்டு கொடுத்தால்தான் நல்லிணக்கத்திற்கு அது ஒரு பயன்படுமே ஒழிய, இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு நல்லிணக்கம் நல்லிணக்கம் என்று பேசுவதிலே எந்த விதமான அர்த்தமும் இல்லை என்பதை எடுத்து சுட்டி காட்டினேன் அவருக்கு. அதே நேரத்திலே அவர் மிகவும் அழகாக உங்களுடைய சொந்த விஷயங்களை நீங்கள் இருவரும் தான் பேசிக்கொள்ள வேண்டும் என்பதை எனக்கு நாசூக்காக எடுத்து கூறினார். அதை நான் ஏற்றுக்கொண்டேன். அதே நேரத்தில் அவருக்கு கூறினேன், இதிலே முக்கியமான பங்கு வகிக்கும் வெளிநாட்டுக்காரர்களாகிய நீங்கள் இவற்றை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது, ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதிக்கு செய்யும் போது அந்த நாட்டின் அந்த பகுதிக்குரிய மக்கள் பிரதிநிதிகளோடு சேர்ந்து செய்வதால் உண்மையான நன்மையை நாங்கள் பெறலாம், மக்களுடைய ஒத்துழைப்பையும் பெறலாம். மக்களுக்கு என்ன நன்மை பயக்கும் என்பது சம்பந்தமாக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறினால் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை அவருக்கு எடுத்து கூறினேன். இதைவிட வேறு அந்த இந்த உள்ளக விசாரணை சம்பந்தமாக பல விஷயங்களை குறிப்பிட்டுக் கொண்டேன். அதாவது இந்த உள்ளக விசாரணையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை பயக்கும் என்ற கருத்தை அவர் தெரிவித்தார். அப்பொழுது நான் கூறினேன், அவ்வாறு நான் நினைக்கவில்லை என்று. காரணம், இதை எவ்வாறு இந்த சட்டங்களை நாங்கள் எங்களுடைய நாட்டுக்கு ஏற்புடைத்தான விதத்திலே கொண்டு வரப்போகின்றோம் என்பது ஒரு பிரச்சனை. இந்த வழக்கு நடத்தினர் வெளிநாட்டில் இருந்து கொண்டு வராமல் உள்நாட்டில் இருந்து வழக்கு நடத்தினரை கொண்டு வந்தால் நாங்கள் சில விடயங்களை நினைவில் வைத்திருக்க வேண்டும். பல கால பழைய கால சென்ற காலத்திலே எத்தனையோ கலவரங்கள் ஏற்பட்ட போது பிழை செய்தவர்கள் தண்டிக்கப்படவில்லை. அவ்வாறு அவர்கள் தண்டிக்கப்படுவதாக முன்னர் அறிவித்த முன்னர் தெரிய வந்தாலும் ஒரு கோர்ட்டினால் அவர்கள் குற்றவாளிகள் என்று காணப்பட்டாலும் அவர்கள் மேன்முறையீடு செய்தவுடன் அவர்கள் விடுவிக்கப்படுகின்றார்கள். ஆகவே இப்பேற்பட்ட நிலைகளிலே யாரை நாங்கள் வழக்கு தொடுநராக வைத்திருக்கப் போகின்றோம் என்பது மிக முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கின்றது. இது வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்தால்தான் நல்லது என்பதை குறிப்பிட்டேன். மற்றது நீதிபதிகள் சம்பந்தமாக அவர் கேட்டார், ஏன் உங்களுடைய நாட்டிலே தமிழ் நீதிபதிகள் இல்லையா என்று. நான் சொன்னேன், எங்களுடைய பிரதம நீதியரசர் என்னுடைய மாணவர், அவர் இப்பொழுது தமிழ் நீதிபதியாக உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்றார். ஆனால் அவரை விட வேறு தமிழ் நீதிபதிகள் அங்கு இல்லை. மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலும் ஏதோ ஒரு ஒருவர் இருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். இவ்வாறு தமிழ் நீதிபதிகள் மிகவும் குறைவு. தமிழ் நீதிபதிகள் இருக்கின்றார்கள் என்பதால் அவர்கள் எல்லோரும் சரியான ஒரு தீர்மானத்துக்கு வருவார்கள் என்று நாங்கள் கூறுவ கூற முடியாது. ஏனென்றால் சில நேரத்திலே அவர்களையும் பயம் பீடிக்கின்றது. நாங்கள் இவ்வாறு கூறினோமானால் என்ன விதமான பின் விளைவுகள் ஏற்படும் என்ற ஒரு கருத்து கூட சிறுபான்மை நீதிபதிகளிடம் இருக்கிறதை நான் கண்டுள்ளேன் என்பதை குறிப்பிட்டேன். ஆகவே நான் சொன்னேன், ஒரு பக்கச்சார்பில்லாத நீதிபதிகளை வெளியில் இருந்து கொண்டு வந்தால்தான் நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கலாம் என்று. அவ்வாறு நீதியை பெற்றுக் கொடுக்காத விடத்து மக்களினுடைய ஆத்திரமும் அவர்களுடைய எண்ணத்திலே அவர்கள் இருக்கும் மனவர்த்தமும் எந்த காலத்திலும் ஒரு சுமூகமான ஒரு சுமூகமான ஒரு சூழலை ஏற்படுத்தாது என்பதை எடுத்து கூறினேன்.